வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை, பொறுமையினை அறக்கடவுள் புதல்வன் என்னும் யுதிட்டிரனும் நெடுநாள் இப்புவிமேல் காத்தான். இறுதியிலே பொறுமை நெறி தவறிவிட்டான். ஆதலால் போர் புரிந்தான் இளையாரோடே. பொறுமையின்றி போர் செய்து பரத நாட்டை போர்க்களத்தே அழித்து விட்டு புவியின் மீது வறுமையையும் கலியினையும் நிறுத்திவிட்டு மலை மீது சென்றான். பின் வானம் சென்றான். இந்த கவிதையில் பாரதி எந்த ஒரு செயலையும் நாம் அந்த செயல் நிறைவு பெறும் வரை செய்ய வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறார். பொறுமைக்கு எல்லை உண்டு என்று சொல்வதே தவறு என்பார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அதைத்தான் இந்த இடத்துல பாரதி சுட்டி காட்டுறார். இந்த பொறுமையை தர்மபுத்திரன் என்று சொல்லப்படுகிற யுதிஷ்டிரன் ரொம்ப காலமாக கடைபிடித்து வந்தான். ஆனால் கடைசியில் என்னவாச்சு? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுங்கிற டயலாக் படி அவன் அந்த பொறுமை என்னும் பாதையிலிருந்து விலகி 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 வந்து விட்டான். அதனால் தன்னோட தம்பிமார்களான கௌரவர்களோடு யுத்தம் செய்தான். பொறுமை இல்லாமல் போர் செய்த காரணத்தினால் தேசத்தையே நாசமாக்கி விட்டான். பாரதிக்கு மிக தெளிவாக தெரியும் ராமாயணம் மகாபாரதம் என்பவை கதைகள். அதை பாரதி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனால் கதையானாலும் போர் என்பது அழிவுக்கு வழிவகுக்கும். போரினால்தான் வறுமை வருகிறது. அப்போ பாரதி நமக்கு என்ன ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்கிறார்? அற கடவுளின் புதல்வன் என்று கொண்டாடப்படுகிற இந்த தர்மபுத்திரன் போர் செய்த காரணத்தினால் தரித்திரமும் தீமையும் தான் இந்த பூமியில் நின்றுவிட்டது. இவன் என்ன பண்ணினா, போரின் காரணமாக அழிவை உண்டாக்கிவிட்டு தான் விண்ணுலகம் அடைந்து விட்டான். ஆனால் ரெண்டு விஷயம் நமக்கு இதில் பாரதி சொல்லி கொடுக்கிறார்.
பொறுமை என்ற குணத்தை யாரும் எதற்காகவும் பாதியில் கைவிடாதீர்கள். அவன்தான் எனக்கு கோபம் வர வச்சிட்டான் அப்படியெல்லாம் சொல்லி தப்பிச்சுக்க முடியாது. யார் எப்படி நடந்து கொண்டாலும் நாம் நம்முடைய குணமான பொறுமையை கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் போர் என்பது எப்பொழுதும் அழிவு தான். அதனால் வீட்டிலும் நாட்டிலும் சரி, இந்த போர் இல்லாத ஒரு வாழ்வு மலர்வதற்கு நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்ய வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.